வணக்கம் நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் vijay அவர்களுக்கு எந்த மாதிரி சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சின்னங்கள் சொல்லிட்டாங்கன்னா அந்த சின்னங்கள் வந்து எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏதாவது ஒன்று புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
விஜய்க்கு தேர்தல்ல எந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்குங்க?
வெங்காயம்.
ஏங்க வெங்காய சின்னம் கொடுக்கணுங்க?
ஒலிக்கு ஒலிக்கு ஒண்ணும் இல்ல.
புதுசு புதுசா இருக்காங்க.
vijay சாருக்கு வந்து யானை சின்னம் வச்சிருக்காரு, அதே கொடுத்துருங்க.
ஓகேங்களா? ஏன் யானை சின்னம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
கொடியில யானை சின்னம் வச்சிருக்காருங்க, அதனால யானை சின்னத்தை கொடுத்துடலாங்க.
இது யானை, தண்ணிக்குள்ள போட்டா நீர் யானை. அந்த காமெடியெல்லாம் இப்ப நான் வைக்கல. எல்லாரும் தெரியுதாப்பா? எல்லாரும் தெரியுதா? இதான் காட்டு யானை. எல்லாரும் காட்டுன இல்ல?
பலா பலா மாதிரி இருக்கும்ல, அது கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏய், நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
விஜய்க்கு வந்து நிலா சின்னத்தை கொடுத்தா நல்லா இருக்கும்.
காலையிலே ராசி பலன்ல சொன்னானே, பகல்ல நிலாவை பார்க்க போறேன் நானே பாத்துட்டேனே.
எங்க தம்பி?
அண்ணே அந்த பாரு.
ஆமா, எல்லாம் சூரியன் தாமரை ரெட்டலன்னு வச்சிருக்காங்க. சூரியனுக்கு ஆப்போசிட்டா இது இருக்கட்டும். ரெண்டே கட்சிக்கு நடுவுல தானே போட்டி. டிஎம்கேக்கு இது இருந்தா இதுக்கு வந்து நிலா இருக்கட்டும்.
என்ன ஐயா மூஞ்சில சிரிப்பே காணோம்?
போதுமா?
என்ன சின்னம் கொடுக்கலாம்?
நான் ஃபுட்பால் சின்னண்ணா.
ஏன்டா தம்பிங்களா?
நான் பிகில் படத்துல ஒரு பைசைக்கிள் கிடைச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான்
ரூபா தான் இருக்கு. லைக் செய்ய வைத்த பதிவு.
தென்னை மரம் சின்ன கொடுத்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
எதனால தென்னை மரம் சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
நேச்சுரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்ல தென்னை மரம் அதிகமா இருக்கு. ஸோ அவர் வந்தாருன்னா நல்லா காப்பாத்துவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஏன்னா டேய், என்னடா அது துணி சென்ட் வியாபாரி மாதிரி?
என்ன சின்னம்?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
சிங்கம் சி- சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்கும்.
யார் ஐடியா கண்ணு அது?
என் ஐடியா தானா?
சூப்பரா இருக்கு.
கண்டிப்பா ஜெயிப்பார், மக்களுக்கு நல்லது செய்வார் நினைக்கிறேன்.
இதை ஏன் சார் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
விசில் சின்னண்ணா.
குட்டி குஞ்சு முளைச்சி மூணு இலை விடல உனக்கு. ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் ஒழுங்கா படிக்க போறியாடா நீ?
vijay அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு எந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
அனில் சின்னம் கொடுக்கலாம்.
அங்க மட்டும் நான் இருந்திருக்கணும், கல்ல எடுத்து கண்ணாடி உடைச்சிருப்பேன்.
ஐயோ, வளரிட்டேன் நானு.
ஏன்டா பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
வந்து எந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்க்கா?
எனக்கு பொறுத்தளவுக்கு ரெட்டலை சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இவரோட கான்ஃபிடென்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரே கூஸ் பம்ப்ஸா இருக்குடா.
உம், எனக்கு அவன் அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
சரிங்கக்கா.
அதனால
எந்த சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்குமா?
என்னை கேட்டீங்கன்னா நெருப்பு சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா.
அப்பதானே எல்லாத்தையும் கொளுத்தி போட முடியும்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்கும்?
விசில் சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
கேட்டா கெத்தா.
ஏன்னா அப்பதான் விசில் போடுறதுக்கு நல்லா இருக்கு எல்லாத்துக்கும்.
என்ன சின்ன கொடுத்தா ஓகேப்பா, எல்லாமே கூட்டணியே வந்து இணையணும். எல்லாம் வந்து இணைஞ்சாதான் கட்சி நல்லா இருக்கும்.
வேற எது வேணா சொல்லுங்க, நான் செய்யறேன். ஆனா இது மட்டும் வேண்டாங்க.
ஜேசிபி சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏங்க ஜேசிபி சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
ஜேசிபி தொழில் என் தொழில், அதனால நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சேவல் சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
எதனால சேவல் சின்னம் கொடுக்கணும்?
அது பாரம்பரியத்தை மீட்டெடுப்பாருன்னு நினைக்கிறேன். அனுமதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு அனுமதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
சேவல் சண்டைக்கு.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
தலைவர் முகம் எங்க பிராண்டு, எதா இருந்தாலும் ஓட்டு போடுவோம். வெற்றி நம்ம இருபத்தாறு நம்மளுக்கு தான்.
வந்து சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுறேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
என்னை பொறுத்தளவுக்கு சேவல் சின்னம் கொடுத்தா கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா புரட்சி தலைவி அம்மா வந்து முத முதல்ல வந்து சேவல் சின்னத்தில் நின்றுதான் வெற்றி பெற்றாங்க.
உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
சாட்டை சின்னம் கொடுக்கலாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அப்பதான் எதிரிகள் எல்லாம் விரட்டுறது கரெக்டா இருக்கும்.
காளமாடு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம தமிழரோட அடையாளம்.
அது நம்மோட ஐடென்டிட்டி அடையாளம்.
விஜய்க்கு வந்து கிரிக்கெட் மட்டி சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும். அதான் எம் எஸ் தோனி எப்படியோ அந்த மாதிரி தான் விஜயும்.
இதனோட பேய் கதை
நிறைய பேருக்கு தெரியாது, சீக்கிரம் மேட்டனா அது.
அதனால வந்து விஜய்க்கு வந்து கிரிக்கெட் மட்டை சின்னத்தை கொடுக்கலாம்.
அவன் பாட்டுக்கு திடீர்னு சட்டையெல்லாம் கட்டி போட்டு போய் ரோட்ல நிற்பான் சார்.